தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகையான நடிகர் சரத்குமாரின் மகளான வரலட்சுமி போடா போடி திரைப்படத்தின் மூலமாக தான் சினிமாவில் அறிமுகமானார். தமிழ் சினிமாவில் பல வாரிசுகளின் குழந்தைகள் பெற்றோரைப் போலவே தொடர்ந்து ஜொலிக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கிறது. அந்த வரிசையில் வரலட்சுமியும் இருக்கிறார். ஆரம்பத்தில் போடா போடி திரைப்படம் வரலட்சுமிக்கு நல்ல பிரபலத்தை கொடுத்தது. தொடர்ந்து இவர் தனி தமிழ் சினிமாவில் தான் நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட பிறகு திடீரென்று தமிழ் சினிமாவில் படங்களை குறைத்து கொண்டார். மற்ற மொழிகளில் தன்னுடைய கவனத்தை செலுத்தி வந்தார். அதற்கு காரணம் தனக்கு தமிழ் சினிமாவில் பெரியதாக நல்ல கேரக்டருக்குரிய வாய்ப்புகள் வரவில்லை, அதனால் தான் நான் நடிக்கவில்லை என்று வரலட்சுமி விளக்கம் கொடுத்திருந்தார். அதுபோல ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் நடுவராக இப்போது கலந்து கொண்டிருக்கிறார். அதில் வரலட்சுமியுடன் காதல் பெண்களை ஆண்களை ஏமாற்றி விடுகிறார்கள், அது பற்றி உங்கள் கருத்து என்னவென்று கேட்ட கேட்கப்பட்டது. அதற்கு வரலட்சுமி பதிலளிக்கையில், பொதுவாக காதலில் ஆண்கள் மட்டும் தன் பெண்களை ஏமாற்றுகிறார்கள் என்று இல்லை, சில பெண்களும் ஆண்களை ஏமாற்றி விடுகிறார்கள். இதில் யார் ஏமாற்றினாலும் தவறு தவறுதான் என்று கூறியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து குழந்தைகளை பாலியல் தொந்தரவு செய்பவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கேள்வி எழுக்கப்பட்டது. அதற்கு வரலட்சுமி அளித்த பதில் என்னவென்றால், மற்ற நாடுகளில் ஒரு பொருளை திருடினாலோ அவர்களுக்கு உடலில் ஒரு பாகத்தை வெட்டி தண்டனை கொடுக்கிறார்கள். இது ஆனால் நம்முடைய இந்தியாவில் அது போன்ற தண்டனை எதுவும் இல்லை. அப்படி இருந்தால் இது போன்ற கொடியவர்களுக்கு பிறப்புறுப்பை அறுத்து கொடூரமான தண்டனை கொடுக்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான் அதை பார்க்கும் மற்றவர்களுக்கும் பயம் வரும் என்று தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.